சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து, பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றிவலைங்களை கொள்ளாமல் போகாது, நீ குற்றிவலைங்களை கொள்ளாமல் போகாது. இற்றை பறை கொள்வான் அன்று காண்கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமையாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நங்காமங்கள் மாற்றேலோரும் பாவாய். உற்றோமையாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நங்காமங்கள் மாற்றேலோரும் பாவாய்.
பாசுரத்தின் பொருள்: கண்ணா, அதிகாலையில் உன் பொன் போன்ற தாமரை பாதங்களை வணங்க நாங்கள் வந்திருக்கிறோம். அதற்கான காரணத்தை கேள். பசுக்களை மேய்த்து பிழைக்கும் ஆயர் குலத்தில் பிறந்த நீ எங்களது இந்த சிறு விரதத்தை கண்டு கொள்ளாமல் நீ விட்டுவிடாதே. நீ தரும் சிறு பொருட்களுக்காக இந்த விரதத்தை நாங்கள் மேற்கொள்ளவில்லை. என்றும் 7 பிறவிகளிலும் நீ எங்கள் குலத்தில் பிறக்க வேண்டும். எங்களை உன் உறவினர்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு மட்டுமே நாங்கள் சேவை செய்யும் பாக்கியத்தை நீ தர வேண்டும். இது தவிர மற்ற விருப்பங்கள் என்னவாக இருந்தாலும் நீயே அதை அழித்துவிடு. விளக்கம்: இந்த பாசுரத்தில்தான் கண்ணன் அன்பே தாங்கள் கருதிய பொருள் என்பதை கூறி பக்தி திறமே பரமனை அடைய எளிய வழி என்பதை ஆயர்குல பெண்கள் புலப்படுத்தியுள்ளார்கள். இதர ஆசைகள் எதுவாக இருந்தாலும் நீயே அதை அழித்துவிடு என்று அவர்கள் கூறுவதன் மூலம் ஆயர்குல பெண்களின் உயர்ந்த நிலைப்பாடு வெளிப்படுகிறது.